ஓமரகரா
ஏய்
ஹரி ஓம்.
ஓம் ஹரி ஓம்.
அம்மா எங்கள் ஆதிசகாயம் அம்மா,
ஆஹா
எங்கள் அதிகாரம் கொண்டவரே.
அம்மா எங்கள் அதிகாரம் கொண்டவரே.
அம்மா எங்கள் தேவி சகாயம் அம்மா, எங்கள் திரிபுர சுந்தரியே பொங்கியம்மா.
அம்மா தேவி
மூலாதாரத்திலே எழுத்து மொழி சுழியிலே
ஆஹா
முன்னாண்டு சமயம் அதிலே
ஆமே
மூவிரண்டு ஆறு விகாரத்திலே முக்கோண வட்டம் எதிரே
ஆஹா
சாலோக சாமீப சாரூப சாயுட்ச எனும் பொறுமை கடலிலே தபோதனர்கள் என்ற நிலையிலான தற்பர பொற்பகத்து அரசே,
ஆஹா ஆஹா
தற்பர பொற்பகத்து அரசே, என்ன குரு கணனா.
ஆஹா
அப்படி எந்த இடத்திலே எந்த நிகழ்ச்சிகள் செய்வதென்றாலும் முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய கணேச பகவான மனதார தியானம் செய்தால் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் யாவும் சித்தியாகும் முத்தியாகும் என்பது ஆண்டோர்கள் பெரியோர்கள் சொன்ன ஒரு திருவாக்கு.
ஆஹா ஆமே ஆஹா ஆமாங்க ஆமாங்க.
அத்தகையார் போல
ஏய்
நிகழும் நல்லதொரு நாளையிலே அமாவாசையில் இருந்து ஐந்தாவது நாளாந்த நவராத்திரி தினத்திலே
ஏய் ஆமா.
இன்னும் பழவேலி கிராமத்திலே வாசம் கொள்ளக்கூடிய ஆதிசக்தி மூங்கில் அம்மனுக்கு
ஆஹா.
சிவனுக்கு பூஜை செய்யும் அம்பிகை என்ற அலங்காரம் செய்வித்து அபிஷேக ஆராதனைகள் நடக்கக்கூடிய நல்லதொரு நேரத்திலே
ஆஹா. நேரத்திலே
முருகனை பற்றி புகழை பாடி அதன் பிறகு மூங்கிலம்மன் புகழ பாடும்போது
ஆ ஆமா ஆமாங்க.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு முருகா
அரோகரா.
மலை மேல் இருந்த குமரா உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் தனக்கு மகனே முத்தாடை தந்து அடியேனை யாழும் முருகேசன் மரதே முத்தாரமாக மயில் மீது ஏறி வர வேண்டும் எங்கள் அருகே.
அரோகரா. அரோகரா. ஆஹா. ஆஹா. ஓ
தென்பழனி மலை ஓடும் தெல்லு தமிழ் இசைப்பாடும் தென்பழனி மலை ஓரமாய் தென்றல் வந்து விளையாடுமா
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழ் இசை பாடும் தென்பழனி மலையோரமா தென்றல் வந்து விளையாடுமா.
முருகா முருகா
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழ் இசை பாடும் தென்பழனி மலையோரமா தென்றல் வந்து விளையாடுமா.
ஓராறு படை வீடு அழகான ஒரு வீடு,
ஓராறு மலை வீடு அழகான ஒரு வீடு,
அது அன்பான ஒரு வீடு,
அது அன்பான ஒரு வீடு.
அன்பினில் ஆதரிக்கவா ஆறுமுகவேல அல்லவா.
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழ் இசை பாடும் தென்பழனி மலையோரமா தென்றல் வந்து விளையாடுமா.
குமர கோட்ட நவமணியே குழந்தை வேலவா,
குமர போட்ட நவமணியே குழந்தை வேலவா,
எங்கள் முறை கேட்டு மயிலேறி விரைந்தோடிவா.
எங்கள் குரல் கேட்டு மயிலேறி விரைந்தோடி வா.
ஆதிசிவன் பாலகா சக்தி வடிவேலவா,
ஆதிசிவன் பாலகா சக்தி வடிவேலவா.
கங்காதரம் வாக்குகா கார்வண்ணன் மால் மருகா,
கந்தா கடம்பாமுகா காரணமால் மருகா.
உன்னை நெஞ்சில் வைத்தேனே உற்ற துணை நீதானே,
உன்னை நெஞ்சில் வைத்தேனே உன்னை துணை நீதானே.
ஓடோடி வாருமையா ஆறுமுக வேலவனே.
தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழ் இசை பாடும். தென்பழனி மலையோரமா தென்றல் வந்து விளையாடுமா.
அறுபத்தாறு கோடி அசுர மக்களுடைய தொல்லை தாங்க முடியாம முப்பத்தி முக்கோடி தேவர்களும் சிவபெருமானிடத்திலே முறையிட்டார்கள்.
ஆஹா ஆஹே
சிவபெருமானுக்கு ஐந்து முகம், கோப வெறியிலே அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது திருமுகம் தோன்றி ஆறு நெற்றி கண்களிலிருந்து ஆறு அனற்பொறிகள் உருவாகி அதை வாயு பகவானிடத்திலே கொடுத்து வாயு பகவான் எடுத்துச் சென்று கங்கையிலே விட கங்கையானவள் தவழ்ந்து தவழ்ந்து எடுத்துச் சென்று இமயமலை சாரலிலே இருக்கக்கூடிய சரவண பொய்கையிலே விட்டார்.
ஆமா ஹே ஆஹா ஆமே ஆஹா ஆஹா ஆஹா
அந்த சரவண பொய்கையிலே ஆறு அடுக்கு தாமரை மலர்களிலே ஆறு குழந்தைகளாக அவதாரம் செய்த சிவசுப்பிரமணிய கடவுள் எப்பேற்பட்ட வாகனத்தில் ஏறி வராரா?
இது எப்பேற்பட்டவன்?
தங்கமயில் வாகனா நங்கை வள்ளி மோகனா,
தங்கமயில் வாகனா நங்கை வள்ளி மோகனா.
ஈராறு கையா இரண்டோ இல்லையா,
ஈராறு கையா இரண்டோ இல்லையா.
ஓராறு முகத்தோடு உங்கள் கையில் வேலோடு,
ஓராறு முகத்தோடு உடல் கையில் வேலோடு.
ஓராறு படை வீடு அழகான ஒரு வீடு. முருகா உனக்கு அழகான ஒரு வீடு.
தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழ் இசை பாடும். தென்பழனி மலையோரமா தென்றல் வந்து விளையாடுமா. தென்றல் வந்து விளையாடுமா. தென்றல் வந்து விளையாடுமா.